எல்லோருக்கும் வணக்கம். நான் சமீபத்தில் போட்டிருந்த ஒரு வீடியோவில் ஒரு சகோதரர் கமெண்ட் பண்ணியிருந்தார். நான் இந்த மாதிரி ஒரு கோடி ரூபாய் லாட்ரியில் வேணும், அதுக்கான மேனிஃபெஸ்டேஷன் ப்ராக்டிசஸ் செஞ்சிட்ருக்கிறேன், இதில் எனக்கு வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தார். ஸோ ஈர்ப்பு விதி அப்படின்னாலே வந்துட்டு இந்த மாதிரி லாட்ரி இல்லைன்னா வந்துட்டு திடீர் பணம், கெட் ரிச் குவிக், இந்த மாதிரி விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான கருத்து நிலவிட்டு வருது. அதை பற்றிய ஒரு நம்முடைய கருத்தோட்டத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ஸோ ஈர்ப்பு விதி பற்றி நம்ம ஜென்ரலாக வச்சுருக்கிற ஒரு அசம்ஷன் என்ன அப்படின்னா, ஏன்னா நம்ம நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணுறோம், என்னென்னவோ ட்ரை பண்ணுறோம். இதில் இன்றைக்கி வந்துட்டு எஸ்பெஷலி யூடியூப் மாதிரி விஷயங்கள் வந்துட்டதுனால வந்துட்டு எஸ்பெஷலி என்ன மாதிரி ஆட்கள்லாம் வந்துட்டு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிறதுனால நிறைய ஒரு கன்ஃபியூஷன் நிலவிட்டு இருக்குது. இதை பண்ணனா வந்து சம்பாதிக்கலான்றாங்க, அதை பண்ணனா வந்துட்டு இது பண்ணலான்றாங்க, அதை வீட்டில் இருந்தே வந்து சம்பாதிக்கலான்றாங்க. எல்லாமே கரெக்டு, எல்லாத்துலேயுமே வந்துட்டு நிச்சயமாக ஓரளவு உண்மை இருக்கும். சரியா? அந்த உண்மையை ஆராய வேண்டிய பொறுப்பு நம்முடையது. நான் எஸ்பெஷலி இந்த லாட்ரி அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது, ஏன்னா ரொம்ப ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே நான் வீடியோ நம்ம சேனலில் வந்து போட ஆரம்பித்த காலத்தில் இருந்தே இந்த லாட்ரி மேனிஃபெஸ்டேஷன் கொஸ்டின் வந்துட்டு நிறைய டைம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா எப்படியாவது வந்துட்டு நம்ம பணக்காரராகிட மாட்டோமா? நீ ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி வந்துட்டு பணம் வந்துட்டால் எல்லாமே வந்துட்டு சரியாயிடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னோம்னா, மிச்ச விஷயத்தெல்லாம் நம்ம சரியாக இருக்கிறோமா, இல்லை நம்ம நம்ம வாழ்க்கை சரியாக இருக்கிறதா அப்படின்னு நாம் அதை கவனிக்கிறதுக்கு வந்துட்டு மறந்துடுறோம். சரி, ஓகே, மணி மணி தான் வந்துட்டு மணி மேனிஃபெஸ்டேஷன், இதுக்கு தான் வந்துட்டு லா ஆஃப் அட்ராக்ஷனே ஃபேமஸ் ஆச்சு. இன்கேஸ் நான் வந்துட்டு ரீசெண்டாக ஐடென்டிஃபை பண்ணது எஸ்பெஷலி அதுக்கு நான் சின்ன ஒரு ரெக்ரெஷன் கூட எனக்கு இருக்குது. இந்த law of attraction பற்றி பேசி நம்ம சேனல் ஃபேமஸ் ஆனதே வந்துட்டு மணி மேனிஃபெஸ்டேஷன் ரிலேட்டடாக தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. பிரபஞ்சம் நாம் கேட்கும் எதையும் தருவதற்கு தயாராக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு தவறாக புரிஞ்சுக்கிறீங்க. எல்லாருக்குமே வாழ்க்கையில் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டோன்னா, நிச்சயமாக எல்லாருக்கும் நல்லது ஒரு வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, நல்ல உறவுகளோடு, நல்ல பொருள் வளத்தோடு, இதெல்லாம் இருக்கணும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதுதான் உண்மை, இது வேணும். ஆனால் அதற்காக வந்துட்டு இப்போ எனக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் அப்படின்னா வந்துட்டு லா ஆஃப் அட்ராக்ஷனை வந்துட்டு ஏறக்குறைய ஒரு என்னது ஒரு கேம்பிளிங் மாதிரி வந்துட்டு நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிறது வந்துட்டு சரியாகாது. ஏன்னா ஈர்ப்பு விதி என்பது ஒரு அமைப்பு, பிரபஞ்சத்தில் ஒரு அமைப்பு. நீங்கள் எந்த அளவுக்கு பெறுவதற்கு தயாராக இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களால் எதையும் பெற முடியும், பிரபஞ்சம் கொடுக்கும். சார் நீங்கள் சொல்கிறீங்க எதுவும் பிரபஞ்சம் கொடுக்கும்னா அப்போ அந்த ஒரு கோடி ரூபாவை கொடுக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு ஒரு கோடி ரூபாய் இல்லை, பத்து கோடி ரூபாய், நூறு கோடி ரூபாய் இல்லை, வந்துட்டு ஆயிரம் கோடி ரூபாய் கூட வந்துட்டு கொடுப்பதற்கு பிரபஞ்சம் தயாராக இருக்கிறது. அதுக்கு லிமிட் கிடையாது. ஆனால் உங்கள் மனம், நிறைய ஃபேக்டர்ஸ் அதில் இன்வால்வ்டு, நிறைய வந்துட்டு நுணுக்கமான ஃபேக்டர்ஸ் வந்துட்டு அதில் இன்வால்வ்டு. சரிங்களா? இப்போது ஸ்டீவ் ஜாப்ஸ் இருக்கிறாரு. நான் ஆல்ரெடி நான் இதை பற்றி நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பேசியிருக்கிறேன். ஸ்டீவ் ஜாப்ஸ் இருந்தார். ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்துட்டு தன்னுடைய அந் அவருடைய திறமையை என்ன பண்ணார் அப்படின்னா வந்துட்டு ஓகே இந்த மாதிரி மக்களுக்கு தேவையான ஒரு ப்ராடக்டாக நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பிள் கம்ப்யூட்டரை வந்து தயாரிக்கிறார். இதுக்கு கூட ஸ்டீவ் வாஸ்னியாக் அப்படின்ற ஒருத்தரும் கூட ஹெல்ப் பண்ணுறார். இப்போ இந்த மாதிரி பர்சனல் கம்ப்யூட்டர், அதாவது வந்துட்டு அதுக்கு முன்னாடியே கம்ப்யூட்டர்ஸ் இருந்துச்சு, அது கம்ப்யூட்டர்ஸ் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். அப்போ வந்து அதுக்கு பேர் வந்து பிஸ்னஸ் மிஷின்ஸ், பிஸ்னஸ்க்காக மிஷின்ஸை வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. அப்படி தான் ஐபிஎம் கம்பெனி உருவாச்சு. ஆனால் பர்சனல் கம்ப்யூட்டர் அப்படின்ற ஒரு செக்மெண்ட்டை நம்ம உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீவ் ஜாப்ஸ் தன்னுடைய முனைப்பை தெரிவிக்கிறார் தன்னுடைய ஃப்ரெண்டு ஸ்டீவ் வாஸ்னியாக் கிட்ட. இப்போ வந்துட்டு மற்றதெல்லாம் ஹிஸ்ட்ரி. ஸோ ஸ்டீவ் ஜாப்ஸை பற்றிய கதைகள் நிறைய யூ யூடியூப்பில் இருக்குது, நீங்கள் வந்துட்டு போய் தேடி பாருங்கள். இப்போ இப்படி அந்த அளவுக்கு அவர் வந்துட்டு பணத்தை சம்பாதிச்சார். இந்த மாதிரி எல்லா ஆண்டர்பிரினர்ஸையும் எடுத்தோம் அப்படின்னோம்னா, எல்லா இந்த தொழில் முனைவோரை எடுத்தோம் அப்படின்னோம்னா அதில் வந்துட்டு லக் ஃபேக்டர் இன்வால்வ் ஆகிருக்காது, ஓப்பன்னஸ் ஃபேக்டர் இன்வால்வ் ஆகிருக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு வந்து புரியும் நான் நினைக்கிறேன். அவர்கள் தன்னுடைய அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பி இல்லை, தன்னுடைய கடும் உழைப்பை, ஓப்பன்னஸ், பிரபஞ்சத்தில் அந்த ஒரு விஷயத்தை பிரபஞ்சம் எதிர்பார்க்குது. இது எத்தனை பேருக்கு பயன்படும், இது அது எந்த அளவுக்கு ரீச் ஆகுது மற்றவங்க எல்லாருக்குமே, மற்றவர்களுக்கு எந்த அளவுக்கு பயன்படுது, அதற்கு ஈடாக கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல தான் வந்துட்டு ஈடு செய்தல் விதி வருது பிரபஞ்சத்தினுடைய. அதனால தான் நான் எப்போவே சொல்லுவேன், ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது ஒரு தனி விதி கிடையாது, பல விதிகளினுடைய கூட்டமைப்பு தான் நம்ம வாழ்க்கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் வந்துட்டு ஒன்ஸ் உங்களை வந்துட்டு ஒரு காந்தமாக மாற்றிக்கொள்கிறீர்கள். அந்த காந்தமாக மாற்றிக்கொள்ளுதல்லே நிறைய ஃபேக்டர்ஸ் இன்வால்வ்டு இருக்குது. அப்போ நீங்கள் ஹை வைப் ஸ்டேட்டில் இருக்கிறீங்க. இருக்கும் போது நீங்கள் இந்த செயல்கள்லாம் செய்கிறீங்க. தெரிஞ்சோ தெரியாமலேயோ இந்த மாதிரி வந்துட்டு பொருளாதார ரீதியில் வெற்றி பெற்றவர்களுக்கு தெரிந்தோ தெரியாமலேயோ அந்த ரீதியில் அவங்க காந்தமாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதே போல் மற்றவர்களுக்கு தேவையான விஷயத்தை அவர்கள் கொடுக்கிறார்கள். அப்படி கொடுக்கும் போது அது ஒரு ஆர்டிஸ்ட் ஆகட்டும், நடிகர் ஆகட்டும், நான் வின்சென்ட் வான்கோ வந்துட்டு ஃபெயில்யூர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேன். வின்சென்ட் வான்கோவனுடைய கதை உங்களுக்கு தெரியும் அப்படின்னா வந்துட்டு இன்னைக்கு வின்சென்ட் வான்கோவனுடைய அந்த பெயிண்டிங்ஸ் அவர் அன்னைக்கு வந்துட்டு அதை வந்துட்டு நிறைய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அன்னைக்கு அதுக்கான முகாந்திரங்கள் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இன்றைய நிலையில் வின்சென்ட் வான்கோவனுடைய பெயிண்டிங், அந்த பெயிண்டிங் பேசுது, அதை வைத்து வைத்துக்கொண்டு இன்றைக்கி வந்துட்டு எத்தனையோ எக்ஸிபிஷன் போடுறாங்க, ஷோஸ் போடுறாங்க. ரீசெண்டாக கூட ஒரு இம்மர்சிவ் டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஒரு ஷோ மும்பை, சென்னை மாதிரி இடங்களில் வந்து போட்டிருந்தாங்க. அதன் மூலமாக பணம் வரத்தான் செய்யுது. ஆனால் அவர் காலத்தில் வந்துட்டு அதை செய்ய முடியாமல் போச்சு. இருந்தாலும் அவர் ரீச் ஆன அளவுக்கு அந்த எந்த அளவுக்கு அவரால் வந்துட்டு தன்னுடைய அந்த அந்த ஒர்க்ஸை வந்துட்டு காட்டக்கூடிய அந்த பவுண்ட்ரிஸை வந்துட்டு விரி விரிவடைக்க முடிஞ்சிச்சு அவரால். அந்த அளவுக்கு வந்துட்டு அவருக்கு வந்துட்டு பேர் இருக்குது. அதனால தான் வின்சென்ட் வான்கோ அப்போத்துலேருந்து கொஞ்சம் ஆனால் ஏழ்மையில் இருந்தார். இதை வந்துட்டு ஏன்னா இதை எக்ஸாம்பிளாக சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆர்டிஸ்ட் நீங்கள் சொல்லும் போது வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலே பார்த்தோம் அப்படின்னோம்னா சில நான் சொன்னேன் இல்லையா, சில நுணுக்கமான ஃபேக்டர்ஸை வந்துட்டு கவனித்த ஆட்கள் வெற்றி அடைந்தே போயிருக்கிறார்கள் இந்த உலகத்தில். அதுக்கு தான் நான் இப்போ எக்ஸாம்பிள் நான் வந்துட்டு ஸ்டீவ் ஜாப்ஸை சொன்னேன். அப்புறம் மைக்கேல் ஜாக்சன் நம்ம வந்து பேசலாம், பீத்தோவன் பேசலாம். இந்த மாதிரி எத்தனையோ பேர். நீங்கள் சீக்ரெட் படத்தை நம்ம பார்த்துருப்போம், தி ஓப்பஸ்னு ஒரு படம் இருக்கும், இதில் பீத்தோவன் பற்றி பேசியிருப்பாங்க, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். இவங்கள மாதிரி வந்துட்டு தான் செய்யக்கூடிய அந்த விஷயத்தை மற்றவர்களுக்கு பயனுள்ள ரீதியில். சரி, இதையெல்லாம் தள்ளி வைப்போம், மறுபடியும் அந்த லாட்ரி ஃபேக்டருக்குள்ளேயே வருவோம். ஏன்னா இத்தனை பேசியும் வந்துட்டு நம்ம ஏன் லாட்ரி மேனிஃபெஸ்டேஷன் நடக்கிறது கிடையாது. இப்போது அந்த தன்முனைப்பு, ஸ்டீவ் ஜாப்ஸ் மாதிரி ஆட்களுக்கு இருந்த ஒரு தன்முனைப்பு, அதன் மூலமாக சம்பாதிக்க வேண்டும், இல்லை அதன் மூலமாக பெற வேண்டும். லாட்ரி அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு random number, randomness of the universe. இந்த ரேண்டம்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுச்சுனாலே பிரபஞ்சத்தில் நிறைய வேறு விஷயங்கள் இருக்கும். ரேண்டம்னாலே டக்குன்ட்டு. இப்போது டெரன் ப்ரௌன் ஒருத்தர் இருந்தார், இப்போ இருக்கிறாரு. அவர் வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு ஸ்ட்ரீட் மெஜிஷியன், ஒரு இல்யூஷனிஸ்ட். ஸோ மேஜிஷியன் அப்படின்னாலே வந்துட்டு இல்யூஷன் மூலமாக தன்னுடைய ஷோஸை வந்துட்டு, அதாவது ஒன்று இல்லாத ஒன்று தான் வந்துட்டு இருக்குன்னு நம்ப வைக்கக்கூடிய ஒரு ஆள். இப்படிப்பட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இவருடைய டாக்குமெண்ட்ரிஸ் எல்லாமே வந்துட்டு முதல்ல டிவியில் வந்துட்டு ப்ராட்காஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி மேபி ஸ்ட்ரீமிங் சைட்ஸில் இருக்கலாம். அப்போது the secret of luck எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்னு சொல்லிட்டு அவருடைய அந்த சீரீஸ் பேர். இதில் வந்துட்டு the secret of luck அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எபிசோடை வந்துட்டு ரிலீஸ் பண்ணுறார், ஒரு டாக்குமெண்ட்ரி. இதில் ஆக்சுவலாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவர் இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணுவார். ஏன்னா நம்ம இப்போ வந்துட்டு நம்ம ரொம்ப ஆதங்கப்படுற விஷயம், ரொம்ப வந்துட்டு நமக்கு இதுக்கெல்லாம் பதில் கிடைக்காதா அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு அவரும் அதே மாதிரி விடை தேடி இருக்கிறார். அதை த்ரூ ப்ராக்டிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் மூலமாக ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவர் முயற்சி பண்ணார். அந்த மாதிரி இந்த லக்குன்றது என்ன அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக வந்துட்டு ஒரு டாக்குமெண்ட்ரியை அவர் ரெடி பண்ணுறார். தன்னுடைய டீம் எல்லாத்தையும் வந்து கேதர் பண்ணிக்கிறார். கேதர் பண்ணிவிட்டு ஒரு ஊர், ஸோ அமெரிக்காவில் ஒரு ஊரில் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு டவுன், ஒரு சின்ன டவுன். அந்த டவுனில் வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்துட்டு ஒரு நாய் சிலை. இந்த நாய் சிலை எங்கேருந்தோ ஒரு பழமை வாய்ந்தது. இதை வந்துட்டு தடவி பார்த்தோம் அப்படின்னோம்னா நமக்கு வந்துட்டு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான புரளியை வந்துட்டு தன்னுடைய டீமை வச்சு லோக்கல் நியூஸ் பேப்பரில் அது ரிலேட்டடாக வந்துட்டு ஒரு பேட்டி வர மாதிரி அந்த மாதிரி ஏதோ பண்ணுறாரு. அதாவது பப்ளிசிட்டி, அந்த மாதிரி ஒரு ஒரு பொய்யான பப்ளிசிட்டி உருவாக்குறாரு. அந்த நாய் சிலையை வந்துட்டு அந்த அந்த ஊருக்கு வந்துடுது. இதை வந்துட்டு அவங்களுடைய டாக்குமெண்ட்ரி க்ரூ டெய்லி மானிட்டர் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட மூணு மூணு நாலு மாதம் வந்துட்டு மானிட்டர் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த செய்தி வந்துட்டு அந்த ஊரில் வந்து பரவ ஆரம்பிக்குது. ஸோ ஊரில் வந்துட்டு இது பரவ ஆரம்பிச்சுட்டு இந்த மாதிரி இதை டெய்லி தடவுனா வந்துட்டு லக் தன தன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அதிகரிக்குது அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பேர் தான் வந்தாங்க. நாளடைவில் என்ன ஆகுதுன்னா ஊரே வந்துட்டு அதை அந்த நாய் சிலையை கடந்து போகும்போதெல்லாம் கொஞ்சம் தடவிட்டு போகிறது வந்துட்டு இந்த ஆவணப்பட குழுவினர் வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதை அவர் கவனிக்கிறார். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்னுடைய கடைசி இதில் வந்துட்டு அதை ஓப்பன் பண்ணுறாரு. இது வந்து இந்த மாதிரி, அதாவது எல்லாம் முடியறதுக்கு ஒரு ஒரு அதை க்ளோசிங் கொடுக்கணும் இல்லையா, கொடுக்குற நேரத்தில் வந்துட்டு இவர் என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கிற ஒரு லோக்கல் ஏதோ ஒரு கடைக்காரர், அந்த கடைக்காரர் வந்துட்டு ஒரு ஒரு நார்மல் பர்சன், ரொம்ப பெரிய பணக்காரர்லாம் கிடையாது. அவரை வந்துட்டு கூப்பிட்டு, சரி ஓகே, இது இது ஏன்னா இதை தடவுனா அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்க அந்த ஒரு விஷயம் உலகம் அந்த ஊர் ஃபுல்லாக பரவி இருக்குது. அத்தகைய சூழ்நிலையில் வந்துட்டு ஒரு ஒரு ஆளை கூப்பிட்டு, இதை பாருங்கள் நான் டைஸ் உருட்டுறேன், இந்த டைஸில் நீங்கள், அதாவது டைஸ்னால் தாயத்தை, இந்த தாயத்தை உருட்டுறேன், நீங்கள் சொல்கிற நம்பர் வந்துடுச்சு அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வின்னு, ஸோ உங்களுக்கு so and so much of மணியை வந்து நான் தரேன். ஆர் அதர்வைஸ் நீங்கள் வந்துட்டு உங்ககிட்ட இருக்கிற பொருள்லாம் கொடுத்துடணும் இப்படின்னு ஒரு பெட்டு கட்டுறாரு. ஸோ அதே மாதிரி வந்துட்டு பக எல்லாம் என்ன, இப்போ ஒரு பப்ளிக் டெலிவிஷன் ஒரு டாக்குமெண்ட்ரி குரூப் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு இது பண்ணுறாங்களே, சரி நம்ம என்ன ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அந்த மனிதருக்கு எதில் நம்பிக்கை வந்துடுச்சு அப்படின்னா, தான் டெய்லி வந்துட்டு அந்த நாய் சிலையை வந்துட்டு தடவிட்டு இருந்தது வந்து, அதனால் கண்டிப்பாக நம்மக்கிட்ட லக் ஃபேக்டர் இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி டைஸை உருட்டும் போது கரெக்டாக ஒரு நம்பர் சொல்கிறாரு. அந்த நம்பர் அவருக்கு ஃபேவரபுளாக அமைஞ்சிடுது, அவர் வின் பண்ணிடுறார். இப்போது இது மூலமாக வந்துட்டு டெரன் ப்ரௌன் லாஸ்ட்டாக என்ன ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாரு அப்படின்னா, அவர் இதில் எந்த மேஜிக்லாம் எதுவுமே பண்ணலை. மக்களுக்கு ஒரு ஓப்பன்னஸ்ஸை கொடுத்துருக்கு, ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு வாய்ப்புகளுக்கு ஒரு திறந்த மனப்பான்மையை கொடுத்திருக்கிறது. ரெண்டாவது நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. என்னென்ன இருக்குது பாருங்க, திறந்த மன மனப்பான்மை, அடுத்தது வந்துட்டு நம்பிக்கை. இந்த நம்பிக்கையோட அந்த பாசிட்டிவ் மனநிலை, சரி டேக்கிங் ரிஸ்க். நம்ம வந்துட்டு அந்த அந்த தாயம் உருட்டும் போது அவர் இந்த நம்பிக்கை அடிப்படையில் இந்த அந்த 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 நாய் பண்ண பண்ணதனுடைய அந்த திறந்த மனநிலை, சரி ஓகே எதுனாலும் நம்ம வந்து பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிஸ்க்கை வந்துட்டு எடுக்கலாம் அப்படின்ற அந்த பாசிட்டிவ் மனநிலையும் கொடுத்து செயல்பட வைக்கிறது. அப்போ அந்த திறந்த மனநிலை, நீங்கள் எந்த அளவுக்கு அந்த திறந்த மனநிலையை வைத்திருக்கிறீர்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் பெறுவதற்கு தயாராக இருக்கிறீர்களோ, ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ். இதே டெரன் ப்ரௌன் வந்துட்டு இன்னொரு எக்ஸ்பெரிமெண்ட் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது அது இது பண்ணது ரெண்டாயிரத்தி பதினொன்று, இதுக்கு முன்னாடி வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இதே நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிற இந்த டாபிக் லாட்ரி வின்னிங் பற்றி ஒரு டாப்பிக்கில் வந்துட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணார். அப்போ வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அங்கே வந்துட்டு லாட்ரினா வந்துட்டு அந்த அதாவது நம்பர்ஸ் வந்துட்டு ரேண்டமாக இங்கே ஓடும், அது கரெக்ட் நம்பர்ஸ் வந்துட்டு நம்ம சொன்ன நம்பர்ஸ் வந்துட்டு விழும். இங்கே இருக்கிற லாட்ரி சீட்டு மாதிரி இல்லை, அங்கே வந்துட்டு அந்த மாதிரி பவர் பால் அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஆறு சீக்வன்ஸ் ஆஃப் நம்பர் வந்துட்டு கரெக்டாக சொல்லிட்டோம்னா அவங்க தான் வின்னர். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன் தன் கூட வந்துட்டு ஒரு இருபத்தி நாலு வாலண்டியர், தன்னுடைய டீம் மெம்பர்ஸை இருபத்தி நாலு பேர் கூப்பிட்டு போயிடுறாரு. கூப்பிட்டு போயிட்டு கடைசியில் வந்துட்டு கரெக்டான சீக்வன்ஸ் நம்பர் சொல்லிடுறாரு. அதில் ஒரு போனஸ் ரவுண்டு இருக்குது, அதை மட்டும் சொல்கிறதுக்கு அவர் வந்து தவறிடுறார். ஸோ அப்போ வந்துட்டு அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, விஸ்டம் ஆஃப் க்ரௌட் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு அவர் சொன்னார். இந்த இருபத்தி நாலு பேர் கூப்பிட்டு போனாங்க இல்லையா, இந்த இருபத்தி நாலு பேரும் அவர் வந்து அவங்கள வந்துட்டு ஒரு ஒரு விதமான, ஏன்னா அவர் வந்துட்டு ஒரு மெஜிஷியன் இல்லையா, ஒரு ஒரு ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்னு சொல்லுவாங்க, அந்த மெத்தடில் வந்துட்டு நம்பர்ஸை நீங்கள் எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்துட்டு மெஜாரிட்டி நம்பர் அவர் அதை ஆக்சுவலாக ரொம்ப ஓப்பனாக வந்துட்டு இப்படி தான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லல, பட் ஒரு ஓப்பன் அந்த இருபத்தி நாலு பேரில் வந்துட்டு மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் என்ன நம்பர் இது சஜ அவங்க இது பண்ணியிருந்தாங்களோ அனுமானம் பண்ணியிருந்தாங்களோ அந்த நம்பரை வந்துட்டு இவர் வந்துட்டு சொல்கிறார் பப்ளிக்கு. ஐ மீன் அந்த லாட்ரி ட்ரா அப்போ அப்போ அது வந்துட்டு ஏறக்குறைய கரெக்ட் ஆகிடுது. இதை வந்துட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, விஸ்டம் ஆஃப் க்ரௌட். சில சமயம் வந்துட்டு இந்த கலெக்டிவ் இன்டெலிஜென்ஸ் வந்து சில சமயம் கரெக்ட் ஆகிடுது. பட் அதே நேரத்தில் அவர் கொடுத்த டெரி இது விளக்கம் ஃபைனல் ரிசல்ட் என்ன அப்படின்னா, அதே நேரத்தில் இது ரேண்டம் தான், இது ரேண்டம் தான். நீங்கள் என்னவே வந்துட்டு பார்த்தாலும் இந்த விஷயம் தவறி போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளனேஷன் அவர் கொடுக்குறார். ஸோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் நமக்கு விளக்குற விஷயம் என்ன? ரெண்டு விஷயம் பார்த்துருக்கோம், ரெண்டு எக்ஸ்பெரிமெண்ட் பார்த்துருக்கோம். The secret of luck, அதிர்ஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயம் உண்மையிலே இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈர்ப்பு விதி என்பது நம்முடைய பாசிட்டிவ் மனநிலையை வைத்து அது ஒரு அமைப்பு. நம்ம பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் மூலமாக நம்ம காந்தம் காந்த அலைகளை வந்து பிரபஞ்சத்தில் செலுத்துறோம். இது நம்மை செயல்பட வைக்கும், நம்பிக்கையோடு செயல்பட வைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு பெறுவதற்கு தயாராக இருக்கிறீர்களோ, அதாவது உங்கள் மனநிலை ஃபுல்லாக உலகத்தில் இத்தனை வீடுங்க இருக்கு, அவங்க எப்படி கால்குலேட் பண்ணியிருப்பாங்க? ஒரு ஒரு பிஸ்னஸ் மேன் எப்படி ஒரு விஷயத்தை கால்குலேட் பண்ணுறாங்க? இத்தனை வீடுகள் இருக்குது, இத்தனை வீடுகள்லையும் வந்துட்டு ஒரு ஒரு கம்ப்யூட்டர்னு போய் இருந்துடுச்சு அப்படின்னா அத்தனை கம்ப்யூட்டருக்கும் வந்துட்டு சேர்த்து நம்ம பணம் வாங்கி சம்பாதிச்சு ஒரு பெரிய செல்வந்தன் ஆகிடலாம். இப்படி ஒரு இதுதான் அவருடைய கால்குலேஷனாக இருந்தது. பில்கேட்ஸ், சரி பர்சனல் கம்ப்யூட்டர் உருவாயிடுச்சு, நல்ல ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வேணும். இப்போ அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை வந்துட்டு பில்கேட்ஸ் அவர்கள் உருவாக. ஃபேஸ்புக், எல்லாரும் தன்னுடைய நண்பர்களை, பழைய நண்பர்களை மறந்திருந்த நேரத்தில் உங்களை எல்லாரையும் கனெக்ட் பண்ண முடியும், அதுவும் இல்லாமல் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லாரும் கூடயும் கனெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோஷியல் மீடியா புரட்சியை வந்துட்டு ஃபேஸ்புக் ஏற்படுத்துச்சு. அதுக்கு முன்னாடி சில பிளாட்ஃபார்ம்ஸ் இருந்துச்சு. ஆனால் உண்மையில் அதில் வின்னர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபேஸ்புக். மற்றதும் வின் பண்ணிச்சு, மற்றதெல்லாம் இதுக்கு வந்துட்டு வழிகோலிட்டது. ஆனால் அதுக்கு அடுத்தடுத்த இன்னோவேஷன், ஏன்னா இவர் வந்துட்டு இன்னும் தயாராகிட்டார். அடுத்தடுத்த நிறைய விஷயங்களை வந்து ரிஸ்க் எடுத்து இந்த மாதிரி நிறைய புது புதுமைகளை வந்துட்டு உள்ளே இன்க்ளூட் பண்ணி, அப்போ இத்தனை விஷயங்களும் இன்க்ளூட் ஆனதுனால நிச்சயம் அவரால் வெற்றி பெற முடிஞ்சது. இப்போ இன்னொரு கேள்வி வரும், ஈர்ப்பு விதியில் நீங்கள் சொல்கிறீங்கள சார், எதுக்கும் வந்துட்டு நீங்கள் கடுமையான முயற்சி எடுக்க வேண்டாம், நீங்கள் வந்துட்டு மல்லு கட்ட வேண்டாம் அப்படின்னு நீங்களே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கீங்களே சார் அப்படின்னா, நம்ம அதுக்கு என்ன மீனிங் கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான். இவ எல்லாருமே என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னோம்னா வந்துட்டு இந்த மல்லு கட்டுறது அப்படிங்கிறது வந்துட்டு நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதற்கு ஈடாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு பொருள் தரப்படும். ஆனால் நீங்கள் எப்படி அதற்கு வந்துட்டு அந்த கடுமையான முயற்சின்றது வந்துட்டு நம்ம யோசிக்கிறோம், நம்ம வந்துட்டு நம்மளுடைய உடல் உழைப்பு இது எல்லாம் நமக்கு பிடித்தமானவையாக இருக்கும் போது அதெல்லாம் வந்துட்டு கடும் முயற்சிகளாக இருக்க போவதே கிடையாது. நமக்கு பிடித்த வேலையை கரெக்டாக செய்கிறோம், பிடித்த விஷயத்தை வந்துட்டு சரியான ஆங்கிளில் செய்கிறோம், சரியான ரீதியில் செய்கிறோம், தேவையான ப்ராசஸ் கரெக்டாக செய்கிறோம், எந்த எந்த இடத்துல வந்துட்டு ரிஸ்க்கெல்லாம் அவாய்ட் பண்ணணுமோ அந்த இடத்துலலாம் ரிஸ்க்கை அவாய்ட் பண்ணி வேலை செய்கிறோம். இப்படி அத்தனை விஷயங்களும் இருக்கும் போது உங்களுக்கு ஃபேவராக வந்துட்டு, ஏன்னா இது எல்லாமே தான் அந்த ஓப்பன்னஸில் இருக்குது, இது எல்லாமே தான் வந்து நம்ம மனம் தயாராக இருப்பது. இப்போ வந்துட்டு பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு டெஸ்ட் கொடுத்துப்போம். ஒரு ஒரு விஷயத்தை செய்கிறீங்க, நீங்கள் ஒரு பத்து கோடி ரூபா, ஒரு கோடி ரூபா இல்லை பத்து கோடி ரூபா கேட்டிருக்கீங்க, நூறு கோடி ரூபா கேட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோ. அது எல்லாவற்றிற்கும் முதல்ல வந்துட்டு ஓகே, இது ஒரு கோடி ரூபாய்க்கு இவனுக்கு ஒர்த்து இருக்கா பார்ப்போம், இவன் வந்துட்டு இதை எப்படி பெறுகிறான் என்று பார்ப்போம். ஸோ அதனால தான் வந்துட்டு ஒரு ஒரு நாள், அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி வந்து கெட் ரிச் குவிக் கிடையாது, ஓவர் நைட் ரிச்னஸ் கிடையாது, ஈர்ப்பு விதி அதற்கானது கிடையாது. தயவுசெய்து அதை வந்து மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஓவர் நைட் ரிச்னஸ் நடக்கும் எப்படி? நான் அதுக்காக தான் பேம்பு ஸ்டோரி நம்ம சேனலில் நான் வந்து ரொம்ப கா காலத்துக்கு முன்னாடியே நான் போட்டேன், மூங்கில் மாதிரி வேணுங்கிற கிரவுண்ட் ஒர்க்கெல்லாம் செஞ்சதுனால தான் மூங்கில்னால வந்துட்டு அப்படி உயர எழுந்து நிற்க முடிந்தது. கிரவுண்ட் ஒர்க்கே செய்யாமல், வேர்பிடிப்பே இல்லாமல் நான் வளரணும், எனக்கு வந்து ஓவர் நைட்டில் நான் வந்துட்டு இப்போ பணக்காரன் ஆயிடணும் அப்படி சொல்லி தரவருங்க நிச்சயமாக தவறாக சொல்லித் தருகிறார்கள். அவர்களை நான் இந்த இடத்துல வந்து வன்மையாக கண்டிக்கவும் செய்கிறேன். நல்ல விஷயங்களை சக மனிதர்களுக்கு கற்றுக் கொடுங்க, சரியான விஷயங்களை கற்றுக் கொடுங்க, சுய லாபத்திற்காக அந்த மாதிரி வந்துட்டு கற்றுக் கொடுக்காதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நான் வந்து அவங்களையும் வன்மையாக கண்டிக்கிறேன். உங்களுக்கு பணம் வேணுமா, கொடுப்பதற்கு பிரபஞ்சம் தயாராக இருக்கிறது. அந்த ரீதியில் செய்யும் போது நடக்கவே நடக்காது அப்படின்லாம் கிடையாது. பிரபஞ்சம் உங்களுக்காக செயல்பட தொடங்கும். கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு இருக்கிற இருந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம முன்னாடி வந்து விழும். இவங்கெல்லாம் சந்திக்கவே மாட்டோம் அப்படின்னு இருக்கக்கூடிய மனிதர்கள் உங்கள் முன்னாடி வந்துட்டு நிற்பாங்க. நீங்கள் சந்திப்பதற்காக, உங்களுடைய சந்திப்பிற்காக வந்து காத்து கொண்டு இருப்பார்கள். Opportunities will be on its way. அதுதான் ஈர்ப்பு விதி. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை சரியாக இனம் கண்டு நாம் அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். ஒரு ஸ்டீவ் ஜாப்ஸ் மாதிரி. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய பேர் இருந்தாலும் இருக்கக்கூடியதில் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு மனிதர் அப்படின்றதுனால ஆப்பிளினுடைய ஸ்டீவ் ஜாப்ஸ். அந்த மாதிரி எத்தனையோ பேர் நம்ம தேசத்தில் இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் வந்துட்டு ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கிறாங்க.
ஸோ இதை புரிந்து கொண்டு நாம் செயல்பட்டோமேனால் இந்த லக் ஃபேக்டர், டெரன் ப்ரௌனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. லக் ஃபேக்டர் அது ஒன்றும் இல்லை, திறந்த மனப்பான்மை, நம்பிக்கை, அதுக்கு அடுத்தது பாசிட்டிவாக செயல்படுதல். இது எல்லாம் இருந்துடுச்சு அப்படின்னா ஈர்ப்பு விதி உட்பட்ட பிரபஞ்ச விதிகள் உங்களுக்கு ஃபேவராக செயல்படும், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அவ்வளோதான். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு தேவையான கருத்துக்களை சரியாக கொடுத்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து தெரிவிங்க. பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். உண்மையான ஈர்ப்பு விதி உட்பட்ட பிரபஞ்ச விதிகள் குறித்த தகவல்களை நம்ம இந்த வீடியோ சேனலில் தொடர்ந்து பதிவிட்டு வரோம். தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் வர இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி.